மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாசிப்பவர்கள் இந்த உலகை நேசிக்கிறார்கள். இந்த உலகை நேசிப்பவர்கள் தொடர்ந்து இந்த உலகு வாழ வேண்டும் என்பதற்காக தங்கள் வாழ்வை, தங்களது அனுபவத்தை, தங்களது அறிவை, தங்களது ஞானத்தை என்றென்றும் செல்வமாக விட்டு செல்லுகிறார்கள். புத்தகங்கள் அந்த வகையில் மிகச்சிறந்த செல்வங்களாக, புதிய சமூகத்தை படைக்கின்ற ஆற்றல் மிக்க செல்வங்களாக இருக்கின்றன. அந்த வகையிலே இன்று மீண்டும் ஒரு புதிய செல்வத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். புத்தக தலைப்பை வாசிக்கின்ற பொழுதே நம் ஆண்டவர் இயேசு நம்மோடு இருந்து அந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு உணர்வு இருக்கிறது. புத்தகத்திற்குள் போறதுக்கு முன்பாக புத்தகத்தின் ஆசிரியர் அவர்களை நம்முடைய அரங்கிற்கு மாதா தொலைக்காட்சி சார்பாக வரவேற்போம். ஆசிரியர் திரு கிளமெண்ட் அந்தோணிராஜ் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். உலகெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். puthagampesugirathu என்ற இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அருட்தந்தை அவர்களுக்கும் அன்பான வணக்கம்.
நூலாசிரியரை பற்றி புதிய அறிமுகம் தேவையில்லை. ஏற்கனவே இரண்டு நூல்களுக்கு இதே puthagampesugirathu நிகழ்ச்சியில் ஆசிரியர் அவர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் திரு கிளமெண்ட் அந்தோணிராஜ் அவர்களை பற்றி ஒரு சில காரியங்கள் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். தஞ்சையில் பிறந்த இவர்கள் எம்காம் பிஎட் படிப்போடு சேர்ந்து இதழியல் மற்றும் மக்கள் தொடர்பியலில் முதுகலை பட்டய படிப்பும் பெற்றிருக்கிறார்கள். ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகளாக நகராட்சி மாநகராட்சிகளில் கண்காணிப்பாளராக பணிபுரிந்த அனுபவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். மிகச்சிறப்பாக சிறந்த மக்கட்தொகை கணக்கெடுப்பிற்காக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மாவட்ட ஆட்சியரிடம் வெள்ளிப்பதக்கம் பெற்றிருக்கிறார்கள். உள்ளாட்சி தேர்தலை சிறப்பாக நடத்தியதற்காக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாராட்டு சான்றிதழ் பெற்றிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதிலே கொரோனா நோய் தொற்று காலத்தில் மிகச் சிறப்பான நோய் தடுப்பு பணிகளை செய்ததற்காக ஆட்சியரின் பாராட்டையும் விருதையும் பெற்றிருக்கிறார்கள்.
நமது தமிழக கத்தோலிக்க இளைஞர் இயக்கம் தஞ்சை மறை மாவட்ட இளைஞர் இயக்கம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்பிக்கை தூதுவர் என்றும் ஆசிரியர் அவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். சிறந்த அனுபவம் மிக்கவர், பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். புனித பூமி என்று சொல்லப்படக்கூடிய ஜோர்டன், இஸ்ரேல், பாலஸ்தீன், ஈஜிப்ட், இன்னும் Singapore, Malaysia, Thailand, France, Italy, Rome, Portugal என்று ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறார்கள். சிறந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். மிகச்சிறப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வாட்டிக்கனில் திருத்தந்தையை நேரடியாக சந்தித்த ஒரு அனுபவத்தையும் பெற்றிருக்கிறார்கள். பணி ஓய்வுக்கு பிறகு தற்போது கோவை தமிழ்நாடு நகரியல் நிறுவனத்தில் பயிற்சியாளராகவும் உள்ளாட்சி சட்டம் குறித்த பயிற்சிகளை, வகுப்புகளை அனைத்து நகராட்சி மாநகராட்சிகளில் தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகிறார்கள். ஆக இத்தகைய மேன்மை மிக்க ஆசிரியர் அவர்கள் ஏறக்குறைய இதற்கு முன்பாக ஐந்து நூட்களை கொடுத்திருக்கிறார்கள். வேளாங்கண்ணிக்கு திருயாத்திரை செல்வோம், நெஞ்சம் மறவா தஞ்சை, நெஞ்சம் நிறைந்த தஞ்சை, தஞ்சை மாநகராட்சி நம்ம மாநகராட்சி, உள்ளாட்சியில் நல்லாட்சி. இந்த ஐந்து நூட்களை தொடர்ந்து ஆறாவது நூலாக எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள் என்கிற இந்த நூல் வெளியாகி இருக்கிறது. இதை சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தஞ்சை மாநகராட்சி நம்ம மாநகராட்சி என்னும் இந்த நூலானது நமது தமிழக துணை முதல்வர் அவர்களின் திருக்கரங்களால் வெளியிடப்பட்டது என்பது சிறப்புக்குரியது. ஆக இத்தகைய சிறப்புமிக்க ஆசிரியர் அவர்களை மாதா தொலைக்காட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறையாக வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். வாழ்த்துக்கள் சார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்களுடைய கிறிஸ்துமஸ் செய்திகளின் தொகுப்பு. ஆசிரியர் அவர்கள் ஆயரனுடைய கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகால கிறிஸ்துமஸ் செய்திகளை மட்டுமே தொகுத்தெடுத்து அதை ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய நூறு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகமானது இருபது ஆயரின் கிறிஸ்துமஸ் செய்திகளையும் அதைத் தொடர்ந்து கிறிஸ்து பிறப்பை ஒட்டிய முக்கிய நிகழ்வுகள், அதில் பயன்படுத்தக்கூடிய அடையாளங்கள் குறித்து ஆசிரியர் அவருடைய கண்டுபிடிப்புகள் அல்லது அந்த கிறிஸ்து பிறப்பு செய்தியை இன்னும் விளக்கக்கூடிய விஷயங்களாக ஒரு ஒன்பது கட்டுரைகள், மொத்தமாக இருபத்தி ஒன்பது கட்டுரைகள் இந்த புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. தஞ்சை குணா பதிப்பகம் அவர்கள் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். இதன் விலை ரூபாய் நூற்றி இருபதாக இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் மாதா தொலைக்காட்சி அலுவலகத்தையோ எங்களையோ நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள் நேயர்களே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருப்பது எப்படி, ஆயர் அவர்கள் தங்களுடைய மறையுரையில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை ஆசிரியரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆயருடைய இந்த மறையுரையை தொகுத்து புத்தகமாக போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு தோன்றியது?
தஞ்சையின் மேனாள் ஆயர் டாக்டர் எம் தேவதாஸ் அம்புரோஸ் அவர்கள் விவிலியத்தில் மேற்படிப்பு முடித்தவங்க, பாரிஸ் யூனிவர்சிட்டியில் டாக்டரேட் முடித்தவங்க, மிகப்பெரிய கருத்தாளர். ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்மஸ் காலங்களில் வந்து பத்திரிகையாளர் என்னை தொடர்பு கொண்டு ஆயரிடம் கிறிஸ்மஸ் செய்தி வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் அந்த மறைமாவட்ட நிகழ்வுகளை மக்கள் தொடர்பு அலுவலராக இருந்து கொண்டு நான் கொண்டு சென்று கொண்டு இருந்தேன். அப்போ வந்து ஆயர்கிட்ட சொன்னோன்னே ஆயர் தயார் பண்ணி கொடுப்பாங்க கிறிஸ்மஸ் செய்தி. அது பத்திரிகை வானொலியில் வரும். இது போல் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஆண்டுகள் கடந்து அவருடைய வெள்ளி விழாவுக்கு அவருக்கு ஏதாவது ஒரு பரிசு அளிக்கணும்னு நினச்சேன். அந்த தொகுப்பெல்லாம் நான் சேர்த்து வச்சுருந்தேன். அப்புறம் அதெல்லாம் சேர்த்து ஒரு புத்தகமாக போடலான்ட்டு வேளாங்கண்ணியின் முன்னாள் அதிபர் ஏ எம் பிரபாகர் அடிகளார்கிட்ட போய் சொன்னேன். இது மாதிரி இருக்கு ஆண்ட ஃபாதர், நம்ம புத்தகமாக போடலாமா அப்படிங்கிறப்ப, உங்கள் முயற்சி நல்ல முயற்சி தான், இருந்தாலும் ஆயரிடம் அனுமதி வாங்கி கொள்ளுங்க அப்படின்னு சொன்னார். அதனை தொண்டு ஆயரிடம் போய் காமிச்சேன். அந்த கட்டிங் இருபத்தஞ்சி வருஷம் கட்டிங்கை காமிச்சப்ப, ஓ இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு சந்தோஷப்பட்டார். அதை விட என்னென்னா எனக்கு ஒரு மூல காரணம் அமைந்தது ஆயர் பேராயர் ஆஸ்கர் ரமேரோ அவருடைய மறையுரையெல்லாம் சேர்ந்து ஒரு புத்தகமாக போட்டிருந்தாங்க. அதை நான் படித்த அனுபவம் இருந்ததுனால அந்த புத்தகத்தை போலயே இதையும் வெளியிடணும்னு நினச்சேன். அதன் பயனாக வெளிவந்தது தான் அந்த புத்தகம். அதோடு நான் வந்து கிறிஸ்மஸ் காலங்களில் முக்கியமாக இடம்பெறக்கூடிய கிறிஸ்மஸ் வாழ்த்து அட்டை, கிறிஸ்மஸ் தாத்தா, ஸ்டார், குடில் இது போன்ற தகவல்களெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். அதையும் இந்த புத்தகத்தோட வாசகர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு எண்ணி தான் இந்த புத்தகம் தயார் செய்யும் எண்ணம் வந்தது. அதன்படி தான் இந்த புத்தகம் தயார் செய்யப்பட்டது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆயருடைய மறையுரை மட்டும் அல்லாமல் கிறிஸ்மஸ் காலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளையும் தொகுத்து இதில் அழகாக கொடுத்துருக்குறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
என்னுடைய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நகராட்சி மாநகராட்சி பணி என்பதே ரொம்ப பிஸியான, ரொம்ப அதிக வேலைப்பளு உள்ள ஒரு பணி.
ஆமாம்.
அந்த பணியில் இருந்து கொண்டு திருச்சபை பணிகளில் எப்படி உங்களை ஈடுபடுத்திக்க முடிஞ்சது?
பொதுவாக ஓய்வு நேரங்களில் நான் வந்து ஆலயத்தில் தான் இருப்பேன். மறைமாவட்ட அளவில் டிபிசி செக்ரட்டரியாக இருந்திருக்கேன், லே செக்ரட்டரியாக இருந்திருக்கேன். அதனால் சமயங்களில் இந்த அரசு சலுகைகள், அரசு விதிகள்லாம் மறைமாவட்டத்திற்கு கொண்டு செல்லுவேன். பொதுவாக மறைமாவட்ட நிகழ்ச்சிகளை கொண்டு செல்வது அஸ் பிஆர்ஓவாக நான் அந்த பணிகளை செய்வேன். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் போவேன். அதனால் பத்திரிகையாளர்களுக்கும் எங்களுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருந்தது. செய்தி எதுனாலும் என்கிட்ட தான் கேட்பாங்க. எந்த நிகழ்ச்சி வந்தாலும் என்கிட்ட தான் கேட்பாங்க. வேளாங்கண்ணியில் நடக்கிற நிகழ்வு, மறை மாவட்டத்தில் நடக்கிற நிகழ்வு, ஆயர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வெல்லாம் என்கிட்ட தான் கேட்பாங்க. நான் அதை கொண்டு சேர்ப்பேன். பத்திரிகையில் ஒரு அதை சேகரித்து ஆயரின் செயலரிடம் கொடுப்பேன். இது மாதிரி சேர்க்கும் பொழுது வெள்ளி விழா அப்போ நான் பழைய ஆவணங்களை எல்லாம் புரட்டி பார்த்தப்ப அப்போ தான் எனக்கே ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு, ஓ இந்த கட்டிங்ஸ் எல்லாம் இப்படி கூட செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி புத்தகமாக ஒரு ஆவணப்படுத்தலாம்னு சொல்கிறப்ப தான் பல தந்தையர்கிட்ட கேட்டப்ப சொன்னாங்க. ஆயிரம் அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இந்த புத்தகம் முடிஞ்சோன்னே எனக்கு ஒரு பெரிய திருப்தி இருந்துச்சு. இதில் ஒரு வருத்தக்குரிய விஷயம் என்னென்னா, அந்த புத்தகம் வெளியே வந்துருச்சு, ஆயர்கிட்ட கொடுத்துட்டேன். கடந்த ஆண்டு கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா அவர் உடல்நிலை சரியில்லை, saint ஜான்ஸில் இருந்தார். கிறிஸ்மஸ் முடிஞ்சு அவரை போய் சந்திச்சப்ப சொன்னார், இந்த புத்தகம் ரொம்ப வரவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்தேன், என்கிட்ட தீந்துருச்சு அப்படின்னாரு. அதற்கென்ன ஆயரே, நான் திருப்பி மறுபதிப்பு செஞ்சு தரேன்னு சொன்னேன். ஆனால் என்னென்னா இப்போ வந்து அவர் உயிரோட இல்லை. ஆனால் அவர் சொல்லிட்டு போன அந்த மறையுரைகள் இன்றைக்கும் நிலையாக இருக்குது. அது எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆயர் மீது, மறைமாவட்டத்தின் மீது நீங்கள் கொண்டிருக்கிற அன்பு, ஆயர் இறந்தாலும் கூட அவருடைய வார்த்தைகள் மீண்டும் இறைமக்கள் மத்தியிலே ஒலிக்கச் செய்திருக்கிறீங்க.
நிச்சயமா.
அது ஒரு மிகச்சிறந்த செயல்.
ஆமாம்,
அதற்கு மீண்டும் ஒரு முறையாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி.
நம்ம புத்தகத்துக்குள்ள போகலாமா?
நிச்சயமா.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால இந்த மறையுரைகளில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா இருந்திருக்கலாம். கிறிஸ்து பிறப்பு என்றாலே அது முதலில் அன்பில் தொடங்குகிறது. இதில் இரண்டாவது மறையுரையாக ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆயர் அவர்கள் வெளியிட்ட அன்பு செய்ய வேண்டும், அந்த மறையுரையில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன?
பொதுவாகவே கிறிஸ்மஸ்னாவே ஷேரிங், அதாவது பகிர்தல் அர்த்தம். நமக்கு கடவுள் வந்து ஏழைகளுக்காக பிறந்தார், ஏழையாக ஏழைகளாக வாழ்ந்தார், ஏழை மக்களுக்காக நல்லது செய்தார். நம்ம வந்து கிறிஸ்துமஸ் செய்தி நமக்கு அதுதான் உணர்த்துது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள், பார்த்தீங்கன்னா அன்பிய குடும்பங்கள், இன்னும் குழந்தைங்க கூட அங்கே போய் நிறையா ஷேரிங் அவங்களுடைய இருக்கிறத பகிர்ந்து கொள்கிறாங்க. அந்த இதில் இவர் கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு உணர்த்துவது என்றால், பசியால் வாழும் மனிதரை கண்டு பாசம், பக்தி, உண்ணுவதற்கு தேவையான உணவு கொடுக்கும் உணர்வை வலியுறுத்துவதுதான் இயேசுவின் மெய்யான பிறப்பு விழா என்கிறதை வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. இந்த கட்டுரை பார்த்தீங்கன்னா அன்பு, அந்த பகிர்தலை பற்றி சொல்லியிருக்காரு. அதனால அந்த கட்டுரை எனக்கு ரொம்ப மனதை தொட்டது.
அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இந்த உலகத்தில் இயேசு மனுவானார்.
மன
அந்த அன்பின் செய்தியை பல்வேறு விதங்களில் நாம் வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற செய்தியை வந்து ஆயர் அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறாங்க.
படுத்தணும். ஆமாம்,
அதுபோல் எரியும் விளக்குகளாய் ஒளி கொடுக்க வேண்டும். அது வாசிக்கும் பொழுது எனக்கும் ஒரு புதிய ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுத்தது. நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் அதை குறித்து சொல்லுங்களேன்.
பொதுவாக ஒரு கொட்டேஷன் சொல்லுவாங்க, only the burning candle could light another candle. இந்த ஒளி தான் நம்மளுடைய திருச்சபையின் அடிப்படை. நம்ம ஒளியாக விளங்க வேண்டும், அடுத்தவருக்கு ஒளி கொடுக்க வேண்டும். அந்த கருத்தை எரியும் விளக்குகளாய் ஒளி கொடுக்க வேண்டுங்கிற கருத்தை இந்த கட்டுரையில் ஆயர் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம தீமை செய்பவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். மக்கள் ஒளியில் வாழ, நேர்மையாக வாழ, ஒழுக்கமாக வாழ, உண்மையாக வாழ இயேசுநாதர் வழிகாட்டினார். அதை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒளியாக இருக்கணும், அந்த கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. கிறிஸ்மஸ் செய்தி உணர்த்துறது நமக்கு அதுதான். அதனால தான் அந்த பார்த்தீங்கன்னா திருவருகை காலத்தில் பார்த்தீங்கன்னா நான்கு வாரங்கள் வரும். திருவருகை காலத்தில் ஜனவரி தொடங்கி நான்கு நான்கு விதமான கேண்டில் ஏற்றுவோம். நம்ம இப்போ இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறது என்னன்னா நான்கு கேண்டில் ஏற்றுருவோம்.
ஆமாம், ம்
அது ஒளியாக இருக்கணுங்கிற அர்த்தத்தில் தான் அதை ஏற்றுறாங்க நமக்கு.
அந்த நான்கு கேண்டிலுக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது இல்லையா?
ஆமாம், நம்பிக்கை, எதிர்நோக்கு, சமாதானம், அன்பு, அன்பு, மகிழ்ச்சி.
நம்பிக்கை கேண்டில், எதிர்நோக்கு, அன்பு, அப்புறம் மகிழ்ச்சி. அந்த ஒரு நான்கு அருமையாக கொடுத்துருக்குறீங்கயா. இந்த கிறிஸ்மஸ் என்றாலே மகிழ்ச்சி, அதனால தான் நீங்கள் இந்த எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கன்ற இந்த தலைப்பை எடுத்திருக்கிறீங்க.
ஆமாம், மகிழ்ச்சியாக இருங்கள். ஆமாம்,
ஆனால் இந்த கிறிஸ்மஸ் செய்தியில் ஒரு இடத்துல துன்பத்திலும் இன்பம் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு ஒரு செய்தி வருது. கிறிஸ்மஸ் நேரத்தில் மகிழ்ச்சியை பேசக்கூடிய இடத்துல துன்பத்தை பற்றியும் பேசியிருக்கிறாங்களா? அதை குறித்து உங்கள் விளக்கம் என்ன?
அப்படி இல்லை. இப்போ தபசு காலம்னு கேட்டிங்கன்னா நாற்பது நாட்கள் நம்ம தவம் இருப்போம், சிலுவப்பாதை செய்வோம், அதெல்லாம் செய்வோம். ஆனால் கிறிஸ்மஸை பொறுத்த வரைக்கும் திருவருகை காலம் ஜனவரி ஒன்று ஆரம்பிச்சிட்டாவே டிசம்பர் டிசம்பர் ஒன்று ஆரம்பித்து டிசம்பர் இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான காலம்.
டிசம்பர் ஒன்று
யூரோப் காலம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீன்னு ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. யூரோப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேரல்ஸு, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்தீங்கன்னா எல்லாமே கேதர் ஆவாங்க. அந்த துன்பத்தை மறந்து அந்த பகிர்தலை உணர்த்துறது தான் அந்த யூரோப். அதே மாதிரி நம்ம இதுலேயும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்கூல் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரி டிசம்பர் ஒன்றில் அந்த கேரல்ஸ்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நாள் அந்த இருபத்தஞ்சி நாட்களுமே மகிழ்ச்சியான காலம். அப்பங்கிறப்ப துன்பத்தை மறந்து நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்மளுடைய பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளணும் தான் இந்த காலத்தில். அதை தான் கட்டுரையிலையும் ஆயிரம் வலியுறுத்திருக்காங்க.
அந்த இருபத்தி ஐந்து நாட்கள் திருவருகை என்பது ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை தாமே தயாரிக்கின்ற காலம்.
தயார்படுத்த தயாரிக்கின்ற காலம்
தயாரிப்பு அப்படின்னு சொல்லுகிற பொழுது அதில் துன்பமும் இருக்கலாம், மகிழ்ச்சி இருக்கலாம், சில நேரங்களில் நம்முடைய பாவ நிலைகளிலிருந்து நம்மை திருத்தி கொள்ள வேண்டிய காரியமும் இருக்கலாம்.
என் நிச்சயமா விடுபட, ஆமாம்,
சமாதானம் இல்லாத இடத்துல சமாதானத்தை உண்டு பண்ணணும், ஆண்டவருடைய வருகைக்கு நம்மை தயாரித்துக் கொள்ளுதல்.
உண்டு பண்ணணும், தயார்படுத்தணும்.
அதை விட மேலாக இந்த கட்டுரையை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வரவு எத்தகைய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்றால், எவ்வளவு துன்பங்கள், இவ்வளவு துன்பங்கள் இதில் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. இந்த துன்பங்களில் இருந்தாலும் அவருடைய சாயலுக்குரிய துன்பங்கள் எங்கள் உடலில் சுமந்திருக்கிறோம் என்று அந்த பவுலடிகளாருடைய வார்த்தைகளையும் கோட் பண்ணி, ஆனால் அந்த துன்பங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய வருகையில் அவற்றிலிருந்தும் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது.
ஆமாம், இன்பம் காணும்.
இன்னொன்று, மகிழ்ச்சி என்பது துன்பத்திலிருந்து விடுதலை அல்ல. பிரச்சனைகளிலிருந்து கம்ப்ளீட்டாக நம்ம எல்லா நாளும் விடுபடுறது இல்லை, துன்பமே இல்லாமல் இருக்கிறது இல்லை.
கம்ப்ளீட்டாக இல்லை. ஆமாம் ஆமாம்,
ஆனால் வாழக்கூடிய இடத்துல நாம் செய்யக்கூடிய மன நிறைவு, அந்த விஷயங்களை அழகாக இதில் சொல்லியிருக்கிறாங்க.
செய்யக்கூடிய ம் ஆமாம்
கிறிஸ்மஸ் காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா காலமுமே மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கவில்லை.
அதை வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நமக்கு நினைவுபடுத்தும் நினைக்கிறேன். ஆழி பேரலையில் மிகப்பெரிய அழிவை சந்தித்த காலமும் அந்த கிறிஸ்துமஸ் காலத்துல தான் இருந்தது. அதை குறித்தும் இந்த கட்டுரையில நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஆழி பேரலையால் சோகத்தில் மறை மாவட்டம் என்று முப்பத்தி மூன்றாவது பக்கத்திலே ஐந்தாவது கட்டுரையாக கொடுத்திருக்கிறீங்க. அந்த ஒரு அனுபவம் நிச்சயமா அந்த வருஷம் ம மறையுறை எதுவும் இருந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இருக்கு. ஆமாம் ஆமாம். அதாவது கிறிஸ்மஸ் முடிஞ்சு மறுநாள் ஆயர் அவர்கள் வந்து காலையில் சாப்பிட்டுட்டு இருக்க பார்க்கும்போது அவருக்கு தகவல் வருது. வேளாங்கண்ணிலேருந்து செய்தி வந்தோன்னே அப்படியே தொலைத்தொடர்பும் துண்டிக்கப்பட்டு விட்டது. உடனே அவர் வந்து டிரைவரை கூப்பிட்டு வண்டி எடுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அவர் லேடி ஹாஸ்பிட்டல் மதரை கூப்பிட்டுட்டு ப்ராஜெக்ட் செக்ரட்டரி ஃபாதர் பிரபாகர் இருந்தார், அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு நேராக கிளம்பிட்டார். ஏன்னா அப்போ வந்து என்னன்னே தெரியாது. இவர் போய் அந்த ஆர்ச்சை தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா எல்லாம் கூட்டம் கூட்டமாக வராங்க. பல இடத்துல பாடி கீழே விழுந்து கிடக்கு. ஆயரே போய் அதை ஒதுக்கி விட்டு அப்புறம் அங்கே வேளாங்கண்ணி குருக்கள் இல்லத்தில் தங்கி அந்த மீட்பு பணிகளை அப்போ தான் முடிக்கி விட்டார். முடிக்கினதுனால தான் அந்த குறுகிய நேரத்தில் அதை நம்ம வந்து ரெஸ்டோர் பண்ண முடிஞ்சுது. அந்த இதில் அது வந்து சோகமான இதாக இருந்தாலும் வேளாங்கண்ணி பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடந்துச்சு. நாங்கள்லாம் பார்த்தோம். பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மறை மாவட்டத்துலேருந்து இளைஞர் பணிக்குழு இவங்க தான் போய் இது பண்ணாங்க. நிறைய வாலண்டியர்ஸ் வந்துட்டாங்க. ஆனால் அது ஒரு சோகமான கட்டம். கிறிஸ்மஸ் நிகழ்வு இருந்தாலும் கூட ஆயர் வந்து அந்த எடுத்த விரைவான முயற்சியினால் மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்தது.
அது நிச்சயமா யாராலுமே மக்கள் மறக்க முடியாத ஒரு ஒரு நிகழ்ச்சி தான், சோக நிகழ்ச்சி.
சோகமான நிகழ்ச்சி இது. ஆமாம்
இயற்கையினுடைய இன்னொரு கோர முகத்தையும் நம்ம பார்த்துருக்குறோம் அதன் வழி.
ஆமாம்
அது வரைக்கும் நம்ம சுனாமிங்கிறத மேபி ஏதாவது ஒரு வார்த்தைகளில் கேள்விப்பட்டிருப்போம், வாஸ்ததாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நேரடியாக தமிழக மக்கள் கண்டு அனுபவித்ததுங்கிறது அதுதான். அந்த நேரத்தில் அந்த கடலோர பகுதிகளில் நிகழ்த்திய மீட்பு பணி அது ரொம்ப முக்கியமானது.
மீட்பு பணி எல்லாமே எல்லாருடைய இதுவும் இருந்துச்சு.
அந்த காரியத்தையும் இதில் அழகாக சுருக்கமாக சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆயரே நேரடியாக களத்திற்கு சென்று அந்த மீட்பு பணிகளில் முடுக்கிவிட்ட அந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க.
களத்தில் இருந்தேன். ஆமாம்,
ஆயருடைய மறையுரையில் இறுதி மறையுரையாக உலக மீட்பருக்கு முன்னுரை எழுதிய பெத்லஹேம் இருபதாவது கட்டுரையாக கொடுத்துருக்கிறீங்க, எழுபத்தி இரண்டாவது பக்கத்தில். நீங்கள் புண்ணிய பூமிக்கும் சென்று வந்த அனுபவமும் இருக்கிறது.
நானும் சென்றது இருக்கு.
அப்போ இந்த கட்டுரை எழுதும்போது எழுதும்போதே போயிட்டு வந்து அது
ஆமாம் ஆமாம். இல்லை, அதுக்கு முன் போயிட்டு வந்துட்டு அந்த தகவல்லாம் சேகரித்து வச்சுருந்தேன். எனக்கு அப்பயே ஒரு மனதில் எண்ணம் இருந்துச்சு, இதை பற்றி ஒரு புத்தகமாக விடணுன்ட்டு. அப்போ வந்து எல்லாருமே போய் பார்க்கணும். அதுக்கு தான் அங்கங்கே என்னென்ன பார்க்கணும், இடையர் குகை, பெத்லகேம் இயேசு பிறந்த இடம்
சுருக்கமாக அந்த கிறிஸ்து பிறப்பை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களையும் நீங்கள் வந்து இதில் அழகாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லியிருக்கேன். ஆமாம்,
ஸோ இதை நிச்சயமாக உங்களுடைய அனுபவத்தோடு சேர்ந்த ஒரு அனுபவ பயணக்கட்டுரையா மாதிரியாக கூட இருந்திருக்கும் இது.
நிச்சயம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த எருசலேம் பற்றிய இந்த கட்டுரை வந்திருக்கிறதுனால இது ரிலேட்டடாகவே பின்னாடி ஒரு கேள்வி வருகிறது, அதை இந்த இடத்துல நான் கேட்டுடலாம்னு நினைக்கிறேன். இந்த புண்ணிய பூமிக்கு புனித பயணம் செல்வோம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நீங்களே கொடுத்துருக்கிறீங்க, அரசு மானியத்தோடு புண்ணிய பூமிக்கு செல்வதை குறித்து.
ஆமாம் ஆமாம்.
அதை குறித்து நம்முடைய இறை மக்களுக்கும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் கொஞ்சம் விரிவாக நீங்கள்.
அதாவது சிறுபான்மை நலத்துறை மூலியமாக இந்த நம்ம வந்து மானியத்தோடு போகலாம். ஆக்சுவலாக இந்த புத்தகம் எழுதுறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு இருபதாயிரம் தான் அந்த மானியம் கொடுத்தாங்க. எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் இருபதாயிரம். அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேருன்னா எழுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் டூரிஸ்டில் அவங்க வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாங்குறாங்க. அந்த புத்தகத்திலேயே நான் ஒரு கோரிக்கையாக பதிவு செய்திருந்தேன். பொதுவாக என் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அரசுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி ஒரு இடம் பெறும். இதில் என்ன எழுதியிருந்தேன்னா, இதில் வந்து ஐம்பது சதவீதம் அறுபத்தஞ்சாயிரம் மானியமாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தேன். இது வந்து அரசுக்கு பரிந்துரை செய்யணும்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து கிறிஸ்மஸ் டைம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே முதல்வர் வந்து கலந்துக்குவாங்க, கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி நடக்கும். அப்போ சிறுபான்மை நல தலைவர் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அவர்களுக்கு தொலைபேசியில் கொண்டு தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்டு இது மாதிரி சார், இது மாதிரி நமக்கு அறுபத்தஞ்சாயிரம் ஆக்குனீங்கன்னா நிறைய மக்கள் பயன்பெறுவாங்க, முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு அவர் பரிசீலனை செய்கிறேன்னாரு. பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து தமிழக முதல்வர் ஆணைப்படி கிறிஸ்தவர்களுக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம் நம்ம கிறிஸ்தவர்களுக்கு, அதில் பார்த்தீங்கன்னா அருட்சகோதரிகளுக்கு அறுபதாயிரம் மானியம். இது நிறைய பேருக்கு தெரியாது, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அருட்சகோதரிகள் அறுபதாயிரம். இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பயனாளிகள் எண்ணிக்கை வந்து அறநூறு. அதில் வந்து ஐம்பது வந்து கம்பல்சரியாக ரெவரன் சிஸ்டர் இருப்பாங்க. மற்றவங்களாம் அவங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம், இவங்களுக்கு அறுபதாயிரம். நான் சிறுபான்மை நல ஆரிய வாரியத்துக்கு தொடர்பு கொண்டு பேசினேன், எப்படி வாங்குறதுங்கிறப்ப அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளணுன்னாங்க. முன்னாடி வந்து குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா போயிட்டு வந்து ரீஎம்பர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொன்னாங்க. இதில் என்ன தெரிஞ்சதுன்னா கொரோனா காலத்தில் ரெண்டு மூணு வருஷம் யாருமே போகல அப்படிங்கிறப்ப அந்த பேக்லாக் அந்த பெனிஃபிஷரி இருப்பாங்க. இதை தான் இப்போ வந்து கிறிஸ்மஸ் நிகழ்வு கொண்டாடுவாங்க. நம்ம ஆயர் பெருமக்கள்லாம் முதல்வருடைய பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த அறநூறு எண்ணிக்கையை ஒரு ஆயிரமாக உயர்த்த சொல்லி கேட்டிங்கன்னா ஈஸியாக அனுமதிக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எப்படி அருட்சகோதரிகள் கொடுக்குறாங்களோ அருட்தந்தையர்களுக்கு ஒரு ஐம்பது கோட்டா கேட்கலாம் நீங்கள். இதில் வந்து அருட்சகோதரிங்கிறப்ப ஏன்னா அவங்களுக்கு எடுத்து செல்லணும், நம்மளை மாதிரி ஆளுங்க எடுத்து சொல்லணும். அப்படிங்கிறப்ப ஆயிரம் பேரில் ஐம்பது அருட்சகோதரிகள் ஐம்பது அருட்தந்தையர்களுக்கு கேட்கலான்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கலாங்கிறத ஆயர் பெருமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். நான்
இது நம்ம நேரடியாக அப்ளை பண்ணி வாங்கணுமா, இல்லை ட்ராவல் ஏஜென்சிஸ்ட்டை அப்ளை பண்ணும்போது அவங்க?
நேரடியாகவே அப்ளை பண்ணலாம். இயக்குனர் சிறுபான்மையினர் நல இயக்கம் சென்னை. அப்படி இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு விண்ணப்பங்கள் இதெல்லாம் வருவாங்க. பொதுவாக இது மாதிரி இருக்கிறப்ப பேப்பர் நோட்டிஃபிகேஷன் போடுவாங்க, கால்ஃபார் பண்ணுவாங்க. இது வந்து நிறைய பேருக்கு விவரம் தெரியாமல் இருக்குது. நீங்கள் நாளைக்கே போய் மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொண்டீங்கன்னா விலாசம் தருவாங்க, நீங்கள் அதன்படி செயல்படணும்.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக புண்ணிய பூமிக்கு செல்ல முடியுமா என்று யோசித்து கொண்டிருக்கக்கூடிய சில பொதுநிலை பொதுநிலையினருக்கு இது கண்டிப்பான ஒரு பயனுள்ள செய்தியாக இருக்கும்.
நிச்சயமாக
அரசு பணியாளர்கள், அருட்சகோதரிகள், ஆசிரியர் பெருமக்கள் யாருனாலும் இதில் கொஞ்சம் முயற்சி எடுத்து ஒரு முறையாவது ஆண்டவருடைய அந்த ஒரு வாழிடத்தை போய் பார்த்துட்டு வரணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது நிச்சயம் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்.
ஆசிரியர் ஆமாம் ம் வாய்ப்பாக இருக்கும் நிச்சயம்.
முடிப்பதற்கு முன்பாக இப்போ நாமும் திருவருகை காலத்தை தொடங்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கிறிஸ்து பிறப்பு செய்திகளை தொகுத்த உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த திருவருகை காலத்தை, குறிப்பாக நம்ம ஜூபிலிக்கு முன்னாடி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூபிலிக்கு முன்னா முந்தைய தயாரிப்பில் இருக்கிறோம். இந்த திருவருகை காலத்தில் நாம் எத்தகைய தயாரிப்பில் இருந்தால் நல்லா நன் நலமானதாக இருக்கும்? உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது டிசம்பர் ஒன்று திருவருகை காலம் ஆரம்பிக்குது. அந்த இருபத்தஞ்சி நாள் வந்து நம்மை நாமே தயார் செய்யவதற்காக கடவுள் கொடுத்த வாரம். என்ன செய்யணும்னா, இந்த ஒரு வருஷத்தில் யாருக்காவது தீங்கு செஞ்சுருந்தோம், ஒரு தீமை செஞ்சுருந்தோம்னா ஒரு மன்னிப்பு கேட்டுக்குவோம். அந்த சக்கே எப்படி அந்த ஒரு என்ன தான் தப்புக்கு என்ன பிரயாசம் செஞ்சானா, சக்கையை போலயே நம்ம யாராவது ஏமாற்றி இருந்தா அந்த வருஷத்தில் எப்படி ஜனவரி ஒன்றில் இந்த வருஷம் இது செய்ய போகிறோம்னு எதிர்பார்ப்போம். அது மாதிரி இந்த பன்னெண்டு மாதங்களில் ஏதாவது தப்பு செஞ்சிருந்து, யாரையும் துரோகம் செஞ்சுருந்தா, சண்டை போட்டிருந்தா அவங்கள்ட்ட போய் சமாதானம் பண்ணிக்கணும். இந்த கிறிஸ்மஸ் விழா வந்து ஆடம்பரமாக கொண்டாடாமல் அதில் வந்து ஒரு தொகையை ஏழைங்கள், முதியோர் இல்லம் போய் ஏழைங்களுக்கு உதவி செய்யலாம். நிறைய டிமாண்ட் இருக்குது நமக்கு, பிள்ளைங்க நிறையா தேவைப்படுது. அனாதைங்கள் அனாதை இல்லங்கள் நிறையா இருக்குது, அங்கே போய் ஹெல்ப் பண்ணோம். ஒன்று வேணாம், அக்கம் பக்கத்துலேயே நம்ம வந்து கஷ்டப்படுவாங்க அவங்கள. அது மாதிரி காலத்துக்கு நம்ம வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த கிறிஸ்மஸ் விழா அர்த்தம் உள்ள விழாவாக முடியும்.
மகிழ்ச்சி என்பது பெற்றுக்கொள்வதில் மட்டுமல்ல, கொடுத்தலில் நிறைவாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அது அன்பை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, செல்வத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மன்னிப்பை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை தாராளமாக கொடுக்கிற பொழுது நமது மகிழ்ச்சி இரட்டிப்பாகும்.
ஆமாம் ஆமாம்.
கிறிஸ்து பிறப்பு காலம் என்பது உறவை மீண்டுமாக புதுப்பித்து அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம். ரொம்ப அருமையான இந்த படைப்பை கொடுத்து இந்த ஒரு செய்தியையும் இறைமக்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. ஆக மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அருமையான நூலை வழங்கிய உங்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் சார்.
நன்றி ஃபாதர், நன்றி.
அன்பு நேயர்களே, உங்களில் இன்னும் பலர் புதிய புத்தகங்களோடு இருக்கிறீர்கள். உங்களது அனுபவத்தை, அறிவை, ஞானத்தை உலகறிய செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
உங்களுடைய புத்தகங்களை எங்களுக்கு அனுப்புங்கள். Puthagam Pesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களையும் உங்களது படைப்புகளையும் உலகறிய செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறையாக புதியதொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.